அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் தோழர் பாப்பா மோகன் ஐயா அவர்கள் வந்தாங்க. நம்மளுடைய வாதத்தை மீண்டும் நேற்று வச்சோம். அதுக்கு வந்து எதிர்த்தரப்பு வக்கீல் திரும்ப மீண்டும் வாதம் வைப்பாருன்னு பார்த்தோம். அவர் வாதமே வைக்கலைங்க. நாட்களை கடத்திக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக நாட்களை கடத்துறாங்கன்னே தெரியல. விழுப்புரத்துலேயே நமக்கு தர வேண்டிய, நம்ம கேட்க வேண்டிய அத்தனை ஆவணங்களையும் அவங்க நமக்கு கொடுத்துருக்கணும். கால் ரெக்கார்டோ, அந்த டவர் டம்பு, இது எல்லாத்தையும் நம்ம கேட்கக்கூடிய இந்த ஏஆர் புக்கு, இந்த எத்தனையோ ஐயா சொல்கிறாரு. நமக்கு தேவையான அத்தனை ஆவணங்களையும் விழுப்புரம் கோர்ட்லேயே நமக்கு கொடுத்துருக்கணும். அங்கேயும் வந்து 15 நாள் 10 நாள் இப்படின்னு சொல்லி டைம் கேட்டு ஒவ்வொரு டைமும் நாட்களை கடத்துனாங்க. திரும்ப கள்ளக்குறிச்சிக்கு மாறிச்சு. கள்ளக்குறிச்சிக்கு மாறி கோர்ட்டு ஓப்பன் ஆகிறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்பர் போடுறதுக்கு பல நாட்கள் ஆச்சு. இப்போ நமக்கு சம்மன் வந்தும் இதோட கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் 3 டைம் வந்துருச்சு. 3 டைம் ஒவ்வொரு வாரம் 15 நாளைக்கு ஒரு டைம், 15 ஒரு நாள் தள்ளி தள்ளி வச்சாங்க. ஆனால் நம்ம கேட்கக்கூடிய ஆவணங்களை தராமல் அவங்க வந்து நாட்களை கடத்திட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த வாரத்தில் வந்து ஐயா வாதம் வைக்கக்குள்ள நீதி அரசர் வந்து அவங்கள பார்த்து கேட்டார். இந்த மாதிரி ஏன் அவங்க கேட்கக்கூடிய ஆவணங்களை தரத்துக்கு உங்களுக்கு என்ன தயக்கம், ஏன் தர மாட்டேங்கிறீங்க, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நீதி அரசர் வந்து கேட்டாங்க. கேட்ட உடனே இவர் இல்லைங்க கண்டிப்பாக அடுத்த வாரம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்த வாரமும் தருவாங்களா இல்லை திரும்பவும் வாய்தா வாங்கி நாட்களை கடத்துவாங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த கோர்ட்டு வந்து நமக்கு சிபிசிஐடிக்கு அவங்க அந்த கொலகார நாய்களுக்கு 3 பேர்த்துக்கும் சம்மன் அனுப்பியிருந்தது. சம்மன் அனுப்பி 2 வாரமாக அவங்க வரல அப்படிங்கிறதுனால போன டைம் வந்து இவங்க 3 பேரும் ஆஜராகணும் அப்படின்னு நீதி அரசர் வந்து உத்தரவு போட்டிருந்தாரு. அந்த உத்தரவின் அடிப்படையில் நேற்று வந்து Santi, ravikumar, சிவசங்கரன் இவங்க 3 பேரும் வந்து நேரில் ஆஜர் ஆனாங்க. அந்த நாதேரிகளை பார்க்கும்போது பெத்த மனம் அவ்வளோ பதறிச்சிங்க, அவ்வளோ துடி துடிச்சுதுங்க. ஆனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியலங்க. என் பிள்ளைய பெற்று வளர்த்து ஆளாக்கி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினேன். இப்படி கொலை பண்ணிட்டு கொஞ்சம் கூட அச்சமடம் நாணம் இல்லாமல் நடந்து வருதுங்க. அதுங்கெல்லாம் நேரம் நானுக்கிட்டு தொங்கி இருக்கணுங்க. உலகமே அறிஞ்சுது, ஊரே அறிஞ்சுது. ஆனால் அந்த உடம்பை தூக்கிட்டு அந்த முகத்தை தூக்கிட்டு வருதுங்க. என்னன்னு தான் அதுங்களாம் சாப்பிடுதோ தூங்குதோ தெரியலங்க. அந்த நாதேரிகள் வரக்குள்ள என் மனம் பட்ட பாடும், என் ரத்தம் துடிச்ச துடிப்பும் அளவு இல்லைங்க.
அழதான் தெரிஞ்சுது, வேற ஒன்றும் தெரியல. அந்த இடத்த நான் அந்த நாதேரிகளை பார்க்கக்குள்ள நான் துடிச்ச துடிப்பு, என்னானடா என் பிள்ளைய கொன்று இருப்பீங்க, எப்படா என் பிள்ளைய துடிச்சுது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு என் பிள்ளை துடிக்கக்குள்ள உங்க மனசு கல்லா இருந்து மிருகமா இருந்தீங்களே, இப்படியாப்பட்ட மிருகங்கள் வந்து நிற்கிறீங்களே, நீங்களும் நானும் மனுஷன்னு சொல்லி வந்து நிற்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமானமே இல்லையா அப்படின்னு என் மனம் அவ்வளோ துடிச்சுதுங்க. அவனுங்க வந்ததும் தெரில போனதும் தெரிலங்க. மின்னல் வேகத்தில் வந்து மின்னல் வேகத்தில் பறந்து ஓடிட்டானுவோ. எங்கள் மக்கள் வந்து நம்மளை ஏதாவது பேசி போடுவாங்கன்னு ஓடிட்டானுவாங்க, நிற்க கூட இல்லைங்க. நம்ம ஐயா அவருடைய வாதத்தை வச்சிருக்காரு. நீதி அரசரும் முழுமையாக உள்வாங்கி கொண்டு அவங்கள பார்த்து கேட்டிருக்காரு, இந்த மாதிரி ஏன் தரத்துக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்னு. அடுத்த வாரம் ஒத்துருக்காங்க. அடுத்த வாரம் ஏதாவது வாய் திறந்து பேசுவாங்களா, இல்லை நாட்களை கடத்துறதுக்கு டைம் தான் வாங்குவாங்களா என்னன்னு தெரியல. அடுத்த வாய்தாவா 28/5/2024 அன்று ஒத்தி வச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போங்க. இப்போ நேற்று கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் ஐயா வந்து என்னெல்லாம் கேட்டார் அப்படிங்கிறத ஐயா அவர்கள் சொல்கிறாரு, அதை நீங்களே கேளுங்க.
kallakurichi ஸ்ரீ சக்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலே 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த மாணவி selvi ஸ்ரீமதியினுடைய மர்மமான மரணம் குறித்து அவருடைய தாயார் 13/7/2022 தேதி kallakurichi காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அந்த வழக்கில் முறையான புலன் விசாரணையின்றி அவர் போராடிய காரணத்தினால் இது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டும் கூட இந்த வழக்கிலே உரிய முறையில் விசாரணை செய்யப்படாமல் அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய 5 பேரையும் விடுவித்துவிட்டு குற்றம் சாட்டப்பட்ட போதே இது ஒரு உண்மைக்கு மாறான இயற்கைக்கு மாறான மரணம் என்பதை ஒப்புக்கொள்ளப்பட்டு இதற்கு காரணம் இங்கு இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய சில முக்கியமான புள்ளிகள், அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி பல முறை அவர்கள் அவருடைய தாயார் selvi புகார் கொடுத்து கூட இந்த வழக்கிலே காவல்துறை அவருடைய தலைமையாக இருக்கக்கூடிய DGP அன்றைக்கு இருந்த சைலேஷ் யாதவ் அவர்களே இந்த வழக்கை பொறுத்தவரை இது ஒரு தற்கொலை என்று முன்னறிவிப்பாக அறிவித்து விட்டார். அது மட்டுமல்ல, உடற்கூராய்வு செய்கிற போது கோகுல்ராஜ் வழக்கை போல ஒரு மூன்றாவது சிறப்பு மருத்துவர் ஒருவரை போட வேண்டும் என்று சொல்லி மூத்த வழக்கறிஞர் சங்கர் சுப்பு அவர்கள் சென்னையிலே வாதாடிய போது கூட நீதிபதி மாண்புமிகு சதீஷ்குமார் அவர்கள் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. முதலாவதான செய்யப்பட்ட குடற்குறாவிலேயே தவறு இருந்தது என்பதை அவர்களே பார்த்தார்கள். பல உடல் ஏற்பட்டிருக்கக்கூடிய காயங்கள், எலும்பு முறிவெல்லாம் குறிப்பிடப்படவே இல்லை. ஆகவே நீதிமன்றமே இரண்டாவது முறையாக ஒரு குழு கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வைத்துக் கொண்டும் இதில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ravikumar அவரை சார்ந்திருக்கக்கூடிய 4 பேரும் பிணை கேட்டு போராடிய போது உயர்நீதிமன்றத்திலே மாண்புமிகு இளந்திரையன் அவருடைய நீதிமன்றத்தில் இந்த ஸ்டேட்டஸ் போலீஸ் போட்டிருக்கிற சிபிசிஐடி போட்டிருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வாங்கி கொண்டு இது ஒரு தற்கொலை என்று சொல்லி முன்கூட்டியே அவர்கள் அறிவித்தார்கள். அது ஒரு வழக்கை புலனாய்வு செய்து முழுமையாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிற போதுதான் வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டுள்ளார்னு சொல்ல வேண்டும். அதற்கு முன்பாகவே நீதிபதிகளுக்குரிய கருத்து என்பது ஏற்புடையது அல்ல என்ற காரணத்தினால் உச்சநீதிமன்றத்தை அணுகி selvi அவர்கள் கேட்டார்கள். உச்சநீதிமன்றம் அவ்வாறு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்பாகவே இது தற்கொலை என்று சொன்னது தவறு என்று சொல்லி அந்த ஆப்சர்வேஷனை நீக்கிவிட்டு வழக்கிலே புலனாய்வு செய்ய சொன்னார்கள். ஆனால் அப்பொழுதே உச்சநீதிமன்றத்திலே காவல்துறை வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு விட்டது என்பதை போல சொன்னார்கள். அதற்கு பின்பாகவும் உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய 2 ஆப்சர்வேஷனும் தவறு என்று சொன்ன பின்னாலும் கூட இந்த வழக்கிலே முறையான புலன் விசாரணை செய்யாமல் கடந்த மே மாதம் 2023 தேதி இந்த வழக்கிலே 305 என்று சொல்லக்கூடிய ஈதாசா பிரிவு, ஒரு சிறுவர் ஒருவர் தற்கொலைக்கு தூண்டப்பட்டால் அது 305 பிரிவில் வரும். அதே போல இந்த வழக்கிலே JJ act சிறாருடைய சட்டம் வரும். இந்த 2 சட்டங்கள் இருக்கக்கூடிய அவர்களை எல்லாம் நீக்கிவிட்டு வெறும் அந்த விடுதியை முறைப்படி அனுமதி பெறாமல் நடத்தியிருக்கிறார் என்ற ஒரே ஒரு குற்றச்சாட்டை மட்டும் போட்டு இந்த வழக்கிலே முடித்து விட்டார்கள். அந்த முடிக்கப்பட்டிருக்கிற க்ளோஷர் ரிப்போர்ட்டை விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய சிஜிஎம் கோர்ட்டில் தாக்கல் செய்தார்கள். அந்த தாக்கல் செய்கிற போது சட்டத்தின்படி உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பின்படி யார் புகார்தாரரோ அவருக்கு முறைப்படி அழைப்பாணை கொடுத்து ஆட்சேபனை கேட்க வேண்டும். அந்த வகையில் தான் கேட்கப்பட்டது. அங்கேயே நாங்கள் விழுப்புரத்தில் வாதாடினோம். அதற்கு பிறகுதான் நீதிமன்றம் இங்கே தனியாக அமைக்கப்பட்டது. மாவட்ட தலைமை மாவட்ட அமர்வு நீதிமன்றமும் சிஜிஎம் கோர்ட் அமைக்கப்பட்டது. ஆகவே இந்த நீதிமன்றத்திலே வந்து எங்களுக்கு சம்மன் வந்த பின்னால் சென்ற முறை வந்து நான் வாதாடினேன். அப்போது இந்த தரப்பில் அரசு தரப்பிலே ஆஜரானவர்கள் வாய்தா கேட்டார்கள். ஆகவேதான் இன்றைக்கு முழுமையாக இந்த வழக்கிலே ஏன் நாங்கள் 2 முக்கியமான ஒரு ஆவணங்களை கேட்டிருக்கிறோம். இந்த வழக்கிலே இருக்கக்கூடிய FIR, form 91 மற்றும் இருக்கக்கூடிய புக்குகள் எல்லாம் நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதே போல சிசிடிவியை பொறுத்தவரை 26 சிசிடிவிகள் ஓப்பன் செய்யப்பட முடியும் என்று சொல்லி எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்கிறார்கள். அதோடு சேர்ந்து காலையிலே பேசக்கூடிய அந்த தொலைபேசி தொடர்பு காவல்துறைக்கும் சாந்திக்கும் ரவிக்குமாருக்கும் காவல்துறைக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைத்தொடர்பு, அதே போல் செல்விக்கு கொடுத்திருக்கிற தொலைத்தொடர்பு, இவை பற்றி கூடிய சிடிஆர் லிஸ்ட்டும் ஐபிடிஆரையும் கேட்டிருக்கிறோம். அதை பற்றி இன்றைக்கு நீதிபதி அவர்கள் முழுமையாக கேட்டார்கள். அரசு தரப்பிலே வாதாடுவதற்காக மீண்டும் வாய்தா கேட்டு 28/5/2024 தேதி வாய்தா போடப்பட்டிருக்கிறது. அதை வாங்கிய பின்னால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாங்கள் கேட்டிருக்கக்கூடிய ஆவணங்கள் பெற்ற பின்னால் முறையான ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டு இதில் வாதாடுவோம்.
28/5 அரசு தரப்பு வாதாடுவதற்காக டைம் கேட்டிருக்காங்க. அன்னைக்கு பேசி முடிச்சாங்கன்னா நாங்கள் டாக்குமெண்ட் கொடுத்தாங்கன்னா அடுத்த நாளே போட்டுருவோம். நாங்கள் we are ready, we have to peruse document சொல்லி for full fledged report that we have to file. Okay sir, நன்றி சார்.
தொடர்ந்து நம்ம பயணிச்சுட்டே இருப்போங்க srimathi வழக்கில். கண்டிப்பாக இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் பணம் வாங்கினா பார்த்தீங்களா, பிலிப்ஸு பணம் வாங்கினா பார்த்தீங்களா, அந்த உண்மைகள் வெளியே வந்திருக்கு. பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான் அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ நாள் வதந்திகளாக தான் வந்துகிட்டு இருந்தது. சவுக்கு சங்கர் பணம் வாங்கிட்டான், பிலிப்ஸ் பணம் வாங்கினான் அப்படின்னு. இன்னைக்கு ஆதாரபூர்வமாகவே சவுக்கு சங்கர் கூட இருந்த ஒரு நபரே வந்து சொல்லிட்டாரு, இந்த மாதிரி சவுக்கு சங்கர் kallakurichi வழக்கில் பணம் வாங்கினது உண்மைன்னு ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த தம்பிக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்காங்க. இதே போல் இன்னைக்கு சவுக்கு சங்கர் வந்து பாப்பா விஷயத்தில் பணம் வாங்கின உண்மை வெளியே வந்த மாதிரி, பிலிப்ஸும் சவுக்கு சங்கரும் பாப்பா விஷயத்தில் பணம் வாங்கின உண்மை வெளி வந்த மாதிரி கண்டிப்பாக இந்த நாதேரிகள் பாப்பாவை என்ன பண்ணுனானுங்க, அவனுங்க கூட யார் யாரெல்லாம் துணை போனால், அன்னைக்கு நைட்டு எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிற உண்மையும் கண்டிப்பாக வெளி வருங்க. அந்த நம்பிக்கையோடு நம்ம தொடர்ந்து பயணிச்சுட்டே இருப்போங்க. நன்றி, வணக்கம்.